Welcome to Wrestling Crazy. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் C M Punk and Paul Heyman என்ன பேசுனாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். First Friday night SmackDown start பண்ண உடனே CM Punk உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே அவரோட ஹோம் டவுன் சிக்காகோக்கு அவர் வர்றதுனால ஒரு பயங்கரமான செலப்ரேஷனோட அவரை welcome பண்ணுறாங்க. சிஎம் பங்கும் பயங்கரமாக செலப்ரேட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே CM Punk பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ எல்லாத்த விடவும் இங்கே இருக்க இந்த சிக்காகோ மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஃபேன்ஸாக இருக்கிறாங்க, பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட ஹோம் டவுன் மக்களை விட்டு கொடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா CM Punk பேசுகிறாரு. குறிப்பாக யூஎஸ்ஏ நெட்ஒர்க்காக இருக்கட்டும், ஸோ நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், ஸோ எங்கே வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ ரெஸ்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் புதுசு புதுசாக ஃபேன்ஸுங்களை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த வகையில் இன்னைக்கு இங்கே சிக்காகோவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ஃபேன்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. சோல்ட் அவுட் ஷோவாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் தான் பெஸ்ட்டு ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி Wwe ஹிஸ்ட்ரியிலே நீங்கள் தான் இந்த சிக்காகோ மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஸோ அவங்களோட ஹோம் டவுன் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷேர் பண்ணுறாரு. ஸோ அந்த இடத்துல CM Punk வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம், திரும்ப டபுள் டபுள்யூக்கு வந்திருக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் மெயின் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறேன். ஸோ இந்த மெயின் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட கனவு அப்படின்ற மாதிரி CM Punk சொல்ல அந்த இடத்துல ஃபேன்ஸுங்க எல்லாரும் you deserve it அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் டிசர்வ் பண்ணுறேன் தான், ஆனால் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கேன், குறிப்பாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் உழைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி CM Punk சொல்கிறாரு. நான் டபுள் டபுளில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணேன், சைன் பண்ணி மொத முறையாக ரெசில்மேனியாவில் ஜான்சினாவோட என்ட்ரன்ஸில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கார்டாக வந்தேன். ஸோ இப்போ நான் ரெசில்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டபுள் டபுளில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட ரெசில்மேனியா என்ட்ரன்ஸில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கார்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாரு. இப்போ நான் ரெசில்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணால் நமக்கு எல்லா விஷயமுமே கிடைக்கும். ஸோ அதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல CM Punk அவரோட கனவு ஸோ ரெசில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ணுறதை பற்றி ஒரு பயங்கரமான ப்ரோமோ கட் பண்ணுறாரு. குறிப்பாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெசில்மேனியாவை பொறுத்த வரைக்கும் மெயின் ஈவெண்ட்டில் நான் மேட்ச் பண்ண போகிறேன் ரெசில்மேனியாவில். ஸோ செத்ராலன்ஸாக இருக்கட்டும், ரோமன் ரிங்ஸாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரையும் பீட் பண்ணி நான் ரெசில்மேனியாவை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி CM Punk பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ப்ரோமோ செக்மெண்ட் பண்ணுறாரு. உடனே Paul Heyman உள்ளே வராரு. Paul Heyman உள்ளே வரும்போதே உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ நான் இப்போ உள்ளே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட ஃப்ரெண்ட் CM Punk கிட்ட பேசுதா அப்படின்ற மாதிரி ஸோ அவர் உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை பற்றி பேசுகிறாரு. ஸோ என் கூட நீ வந்து பார்த்தீங்கன்னா முன்னே இருந்திருக்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போல்லாம் உதவி தேவையோ அப்போல்லாம் வந்திருக்க. ஸோ பிளட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸுக்கு எதிராக நிற்கும் போது அப்போது ஸோ ரோமன் ரிங்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது எனக்கும் வேறு வழி இல்லாத போது உன்கிட்ட வந்தேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்வைவர் சீரியஸ் வார் கேமில் எங்களுக்காக வந்த, அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியும் கொடுத்த, அதில் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல நான் உன்கிட்ட கேட்டதுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக நிறைய விஷயம் செஞ்சிருக்க அப்படின்ற மாதிரி Paul Heyman சொல்கிறாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுங்க எல்லாரும் இசிடபிள்யூ இசிடபிள்யூன்னு கத்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கும் இசிடபிள்யூ அப்படின்ற மாதிரி கத்துறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Paul Heyman, நீ ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ண போற, அதுக்கான டிசர்வான ஆள் தான். நீ டபுள் டபிள்யூக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ பண்ண மேட்சஸாக இருக்கட்டும், அந்த ஹெல் இன் செல் மேட்ச்சில் ட்ரூ மேக்கின்டயரோட பண்ண மேட்சாக இருக்கட்டும், அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. நீ ரெசல்மேனியாவுக்கு டிசர்வான ஆள் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். ஸோ உனக்கு நான் இன்னொரு ஃபேவர் வந்து பார்த்தீங்கன்னா தர போகிறேன். ஸோ உனக்கு இன்னொரு ஃபேவர் ஏதாவது இருந்தால் என்கிட்ட கேளு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதே சமயம் நீ ரோமன் ரிங்ஸை விட்டுட்டு வா, ரோமனை விட்டுட்டு என் கூட வா அப்படின்லாம் கேட்காத. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் இங்கே இல்லை, உனக்கு இன்னொரு ஃபேவர் என்ன அப்படின்றத கேளு, நான் அதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பண்ணுறதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா Paul Heyman தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா CM Punk வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணாரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேவர் கேட்குறாரு, CM Punk இங்கே ரோமன் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க. ஸோ இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் இங்கே இருக்காங்க. நான் உங்க எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஷோ முடியறதுக்குள்ளே உங்ககிட்ட என்ன ஃபேவர் அப்படின்றத நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா CM Punk Paul Heyman சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாரு.